சில பேருக்கு வந்து பிளாட்டை வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஸோ என்னென்னலாம் ரெக்குயர்மெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு ஆர்கிடெக்டை போய் மீட் பண்ணும்போது என்ன டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத பற்றின டீட்டெயில் வீடியோ நான் சொல்கிறேன், நான் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மெயினாக வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ரெண்டு பேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஆர்கிடெக்ட்டு, செகண்ட் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஸோ ஆர்கிடெக்ட் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஆர்கிடெக்ட் வந்து நீங்கள் ஒரு டிசைன் கொடுக்குறீங்க அப்படின்னா எய்தர் வாஸ்து ரிலேட்டடாக அவங்க டிசைன் பண்ணுவாங்க, வாஸ்து மட்டும் இல்லை அவங்க ஏஸ்தட்டிக்காகவும் டிசைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஏஸ்தட்டிக்காக டிசைன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஆர்கிடெக்டை போய் மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும். மெயினாக ஒரு ஆர்கிடெக்டை போய் நீங்கள் பார்க்கும்போது என்ன டைப் ஆஃப் பில்டிங் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஆர்கிடெக்டை கிளியராக சொல்லிடணும். ரெசிடென்ஷியல் பில்டிங்கா இல்லை கமர்ஷியல் பில்டிங்கா அந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். இல்லை இதர் நீங்கள் ரெசிடென்ஷியல் கம் கமர்ஷியல் பில்டிங் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அவங்கள்ட்ட டீட்டெயிலாக சொல்லிடணும். அவங்க based on the government norms படி அவங்க அதை டிசைன் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.